வெளிநாடுகளுக்கு துணிகளை ஏற்றுமதி செய்த புதுவை அரசின் கூட்டுறவு நிறுவனமான பான்ஃபேப் அரசின் அலட்சியத்தால் அழிவின் விளிம்பில் இருப்பதாக தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு புதுவையில் தொடங்கப்பட்ட பான்ஃபேப் துணி வகைகளுக்கு நல்ல வரவேற்பு இருந்த நிலையில் தொடர்ந்து லாபகரமாக இயங்கி வந்த நிறுவனம் தற்போது நலிவடைந்துள்ளது. ஐந்துக்கும் மேற்பட்ட கைத்தறி உற்பத்தி மையத்துடன் இயங்கி வந்த பான்ஃபேப் அதிகாரிகளின் தவறான நிர்வாகத்தின் காரணமாக தற்போது முத்தியால்பேட்டை பகுதியில் ஒரே ஒரு கைத்தறி நெசவு தொழிற்சாலை மட்டுமே உள்ளதாகவும் அதுவும் மூடும் அபாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கைத்தறி தொழிலாளர்கள் பணியாற்றி வந்த நிறுவனத்தில் தற்போது நூற்று ஐம்பதுக்கும் குறைவானவர்களே உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக அதிகாரிகள் தனியார் தரப்பில் துணிகளை வாங்கி விற்றதால் தொழிலாளர்கள் வேலை இழந்ததுடன் பெருமளவிலான நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்ததால் தற்போது பான்ஃபேப் மூடுவிழா காணும் நிலைக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அரசு இந்த கைத்தறி நிறுவனத்தை லாபகரமாக இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் தங்களுக்கான நிலுவைத் தொகையை கொடுத்து விடுவிக்குமாறு தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.